வயிற்றுல வாயிலெல்லாம் புண்ணு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்தி கூட. அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி மஞ்சள் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த காயும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து மொளை தக்காளி கீரை இருக்குல்ல, அதில் இருக்க காய் தான். அதை வந்து காய் எல்லாத்தையும் எடுத்து அதை வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, வரமிளகா போட்டுக்கோங்க. டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அது கூடவே ஒரு கட்டி பூண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு நிறைய ஒரு கை நிறைய வந்து ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அது இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா உப்பு, மஞ்சத்தூள், அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி போட்டுக்கோங்க, இல்லைன்னா 4 தக்காளி சின்னதாக இருந்தால். அதே மாதிரி இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து கழுவி வச்சுருக்கோம்ல அந்த காய், அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வேக விடுங்க. அந்த காயை ஹை ஃப்ளேமில் வச்சு தீஞ்சு போகாது, ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி தான் விடுவோம் அந்த குழம்புக்கு. இப்போ சாம்பார் பொடி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கடையில் வந்து புளிக்குழம்பு மசாலான்னு ஒன்று கிடைக்கும், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய் இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நல்லா புளி எடுத்து கரைச்சி உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அது கூடவே மல்லித்தூளுமே தேவையான அளவுக்கு தான், ஏன்னா வந்து அது கெட்டியாக இருக்கணுன்றதுக்காக தான் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணுறோம். அது கூட கொஞ்சமாக பெருங்காயம், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா குழம்பு வந்து வாசனையாக வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு வந்து வாயில் புண்ணு இருக்கவங்க, வயிற்றுல புண்ணு இருக்கவங்க, இந்த ஃபீவர் வந்து நிறைய வந்துட்டு இந்த மருந்தெல்லாம் உள்ளே போயிருக்கோம்ல, அப்போ கண்டிப்பாக உள்ளே வந்து புண்ணு இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக இந்த குழம்பு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நீங்கள் தேங்காவை திருவியும் போட்டுக்கலாம், அரைச்சும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து திருவி தான் போட்டிருந்தோம். கடைசியாக கொத்தமல்லி ஆட் பண்ணி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா 2 பிளேட் சாப்பாடு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.